இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய Yogambal மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நம்முடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மா நம்மளெல்லாம் சூப்பரான கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க, பிரசாதமும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம எல்லோருமே திருவள்ளூர் மாவட்டம் புதிய திருப்பாச்சூர் அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி கோவில் அன்னை வாராகி சக்தி பீடம் ஆலயத்துக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த கோவிலை குருஜி கணேசன் சர்மா அவர்கள் ரொம்ப சூப்பராக நிர்வகிச்சுட்டு வராங்க. ஸோ அதில் இன்னைக்கு நம்ம இந்த சன்னிதானம் முன்னாடி நின்றுட்டுருக்கோம். ஸோ ராஜமாதங்கி இவங்களை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக ஜெய்ஜாண்டிக்காக இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்டா.
ஸோ வந்து எனக்கு ஒவ்வொரு வாரமும் ரொம்ப சூப்பர் டூப்பர் எக்ஸைட்டாக கொடுத்துட்ருக்கீங்க. நம்ம ஆடியன்ஸ்க்கும் அப்படி தான்.
கரெக்ட்,
ஏன்னா இவங்க எல்லாருமே நம்ம பொதுவாக எல்லா ஆலயத்துலேயும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ராஜமாதங்கிலாம் வந்து ரொம்ப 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 சூப்பர் டூப்பர் சுவாமி. நிறைய கோவிலில் இருக்கவே மாட்டா.
ஆமாம்.
இவளை வந்து எதுக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, வித்யை, வித்யா, வித்தை, ஞானம், இது எல்லாத்துக்குமே இவதான் அதிபதி. பேச்சு திறமை, நிறைய பேர் அப்படியே பேச்சாளர்களாக இருக்கா, அதுக்கெல்லாம் அவதான் அதிபதி. ஸோ ராஜமாதங்கியும் ஒன்று தான், ஷியாமளையும் ஒன்று தான்.
ஓகே
ரெண்டு பேருமே நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எமரால்டு கலரில் இருப்பாள். ரொம்ப அழகான ஒரு தோற்றம் அவளுக்கு. 8 கைகள் அவளுக்கு இருக்கும். அதே மாதிரி 2 கையில் பாசாங்குசம், அது தவிர கரும்பு வில்லு, அபயஹஸ்தம் தவிர 2 கையில் வீணையும் வச்சுருப்போம்.
ஓகே.
அதனால தான் ஷியாமளை அப்படின்னு சொல்லுவாள். இவளுடைய இன்னொரு இது வந்து சொல்லணும்னா, மதுரை மீனாட்சியும் இவளே தான்.
ஓ ஓகே.
ஆமாம், ஏன்னா இவ வந்து யாருன்னு கேட்டேன்னா ஆக்சுவலி மந்திரினி.
ம்
அதாவது மதுரை மீனாட்சியுமே மந்திரினி பீடம் தான். அதாவது நமக்கு சக்தி பீடத்தில் 51 நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பாக்கி இருக்கிறதெல்லாம் இன்னும் கண்டுபிடிச்சுட்டே இருக்கோம்.
ம்
அதில் வந்து கிடச்சதில் மந்திரினி பீடம்னு உண்டு. அந்த மந்திரினி பீடம் வந்து உங்களுக்கு மதுரையை சொல்லுவாள். ஸோ இவளும் மந்திரினி, அதுவும் மந்திரினி பீடம் அப்படின்றதே மதுரை மீனாட்சியும் ராஜமாதங்கியும் ஒன்று தான். எதுக்கு மந்திரினி பீடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா, லலிதா பரமேஸ்வரியோட சபையில் லலிதாக்கு இவ தான் மந்திரியாக இருக்கக்கூடியவ.
ஓ! <laughs>
ஸோ எப்பயுமே ஒரு ராஜா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் மந்திரி சொல்கிறத கேட்டு தான் அவர் எல்லாமே பண்ணுவார்.
ஆமா.
ஸோ நம்ம வந்து இப்போ லலிதா கிட்ட டிரெக்டாக நம்மளுடைய இது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், வேண்டுதல் இருக்குன்னா மந்திரி வழியாக அதை சாதிச்சுக்கலாம்.
<laughs>
ராஜமாதங்கியை வந்து நீங்கள் வர்ஷிப் பண்ணி இவ வழியாக அவள்கிட்ட சிபாரிசுக்கு வாங்கிட்டு நீங்கள் அதை சாதிச்சுக்க முடியும். அதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா தசமகா வித்யா அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதில் ராஜமாதங்கிக்குன்னு ஒரு தனி போர்ஷன் ஆஃப் இதுவே இருக்கும். அது ஸ்ரீவித்யா உபாசகா எல்லாருமே 10 வித்யாவையும் வர்ஷிப் பண்ணுவாள். அதில் இந்த தசமகா வித்யாவில் ராஜமாதங்கி கண்டிப்பாக ஒரு இதுவாக இருப்பாள். இதை தவிர உங்களுக்கு சொல்லணும்னா கவி காளிதாசர் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். உஜ்ஜயினில் இருந்தவர். அவருக்கு வந்து மகா மூடனாக இருந்தவர், வெறும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தவர். அவருக்கு வந்து ஞானத்தை கொடுத்து அவரை வந்து கவி பாட வச்சது இவ தான். அதனால தான் அவர் எழுதின எத்தனையோ ஒரு ஸ்லோகங்களில் ஷியாமளா தண்டகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
நான் சொன்ன மாதிரி இவ ஷியாமளையாவும் இருக்கா, அதே மாதிரி ராஜமாதங்கியும் இவ தான், மீனாட்சியும் இவ தான் அப்படிங்கிறது அந்த ஷியாமளா தண்டகம் ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதை படிக்கிறதுனால நல்ல படிப்பு வரும், நல்ல சங்கீத ஞானம் வரும். இதெல்லாம் அந்த ஸ்லோகத்தை கேட்கறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு இது. இதை தவிர இவளை அர்ச்சனை பண்ணின குங்குமத்தை எப்பயுமே நம்ம வந்து இந்த அநாகத சக்கரத்தில் தான் இட்டுக்கணும்.
ஓ! ஓகே.
ஸோ எல்லாரும் வந்து நேர ஆக்ஞா சக்கரம் இல்லை நெத்தியில் இட்டுக்கிறதுக்கு போவேன். முதல்ல அநாகத சக்கரத்தில் இட்டுட்டு அப்புறம் ஆக்ஞா சக்கரத்துக்கு வாங்குவோம். ஏன்னா இவ இந்த பேச்சு திறமைக்கும், அதாவது சில வார்த்தைகள் நம்ம சொல்லறதே அது சித்தி ஆகிறதுக்கு கூட இவளுடைய நம்ம சொல்கிற ஒரு சில வார்த்தைகள் வந்து பலிதமாகும்.
ம், ம்.
ஐயோ அவ சொன்னால் அது அப்படியே பலிச்சுடுத்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா?
ஆமா. ம்.
அந்த பலிதம், அதாவது அந்த நல்ல வார்த்தைகள் நம்மளுடைய வாயிலேந்து வரணும், நம்ம எண்ணங்கள்லேருந்து வரணும், அந்த வார்த்தைக்கு பலிதம் உண்டாகணும் அப்படின்னு அனுகரம் பண்ணக்கூடியவ ராஜமாதங்கி தான். அதனால தான் அவளுடைய குங்குமத்தை முதல்ல அநாகத சக்கரத்தில் இட்டுன்ட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆக்ஞா சக்கரம், நம்மளோட உடம்புல 7 சக்கரம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான்.
ஆமா. ம்.
ஸோ பார்க்க போனேன்னா மாணிக்க வீணாம் உபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மகேந்திர நீலஜுதி கோமலாங்கி மாதங்க கன்யாம் மனசாஸ்மராமின்னு காளிதாசர் முதல்ல இவரை பற்றி பாடியிருக்கிறது. ஸோ எப்பயுமே நம்ம எல்லாருக்கும் இந்த ஷியாமளையோட அனுகிரகமும் வேணும். ஷியாமளா நவராத்திரி தை மாதத்தில் வரும், அதையும் நம்ம எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். ஸோ நமக்கு தெரியாத தெய்வங்கள் எனக்கு நமக்கு எப்படி அதை வர்ஷிப் பண்ணணும்னு தெரியாதது நிறைய பேருக்கு இன்னும் இருந்துன்னு தான் இருக்குது.
ஆமாம். ம் ம்
எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இருப்பான்னு சொல்ல முடியாது. இன்னும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஸோ இவ தான் அந்த ஞானத்தெல்லாம் நமக்கு கொடுக்கணும். நம்ம மேலே மேலே எல்லா சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணணும்.
கண்டிப்பாம்மா. ஸோ உங்களுக்கு அந்த நானும் நிறையா அருள் கிடைச்சிருக்கு.
அவ கொடுக்கணும், அதை நான் கேட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
ஸோ ஏன்னா நீங்கள் அதான் சொல்கிறல, இந்த ஷோ நம்ம இது பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மாவா சமையலில் குவீன் அப்படின்ற மாதிரி நான் எல்லார்கிட்டையும் சொல்வேன். அப்பயும் நீங்கள் நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பீங்க. ஆனால் இந்த நவராத்திரி, தீபாவளி, கிருஷ்ணன் அப்படி பூஜை அப்போ மட்டும் வரும் அந்த டாபிக். இப்போ வாரம் வாரம் நான் அவங்களோட இந்த கோவில்லாம் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் சொல்கிற விஷயங்கள், ஸ்லோகங்கள் உண்மையிலேயே சமமா. தேங்க்யூம்மா.
அது அவளுடைய அனுகிரகம் இருந்தால் அது நிச்சயமாக கிடைக்கும். அது கொடுக்கணும் அவ எல்லாருக்கும்ன்றது தான் நம்ம எல்லாரோட பிரார்த்தனையும்.
தேங்க்யூம்மா. ஓகே, ஸோ அம்மா இன்னைக்கு வந்துட்டு ராஜமாதங்கி பற்றி ரொம்ப அழகாக வந்து சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி இந்த கோவிலில் இந்த சன்னிதானம் முன்னாடி நிற்கிறது நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். தேங்க்யூம்மா. ஸோ இவங்க ரிலேட்டடாக அம்மா என்ன நமக்காக வந்து பிரசாதம் செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அம்மா ராஜமாதங்கி பற்றி ரொம்ப அழகாக மெய் சிலிர்க்க வச்சு கதை சொன்னீங்க. ஸோ அவங்க ரிலேட்டடாக என்ன பிரசாதம் சொல்லி கொடுக்க போகிறீங்க?
ராஜமாதங்கிக்கு பிரசாதமே மெயினாக பாலும் குங்குமப்பூவும் சேர்த்து அதில் பனங்கள் கண்டோ சர்க்கரையோ எதுவோ உங்களோட இதை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது தான் முக்கியமான பிரசாதம்.
ம்
நம்ம இதில் அடிஷ்னலாக இன்றைக்கி கொஞ்சம் பாதாமும் அரைச்சி போட்டு அந்த பாலை நைவேத்தியத்துக்கு ரெடி பண்ண போகிறோம்.
ம் சரிம்மா.
எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்ப்பா.
ம்
பாதாம் ஊற வச்சது. ஸோ இது ஜஸ்ட்டு வெறும் முதல்ல பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இப்போ கொஞ்சமாக பால் விட்டுக்கலாம். இது 1/2 லிட்டர் மில்க்கு.
ஓகேம்மா.
ஒரு கரண்டி பால் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிறேன்.
ஸோ இந்த 1/2 லிட்டர் பாலுக்கு எவ்வளோம்மா பாதாம் சேர்த்துக்கலாம்?
1/2 லிட்டர் பால் அப்படின்னா ஒரு 25 to 50 grams கிட்ட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் மில்க் அப்படின்னா 100 கிராம்ஸ் கிட்ட நீங்கள் சேர்த்துனீங்கன்னா அந்த திக்னஸ் நேச்சுரலாக கிடைக்கும்.
சரி. ம்
அதுதான் அதில் கார்ன்ஃப்ளவர் அது இதெல்லாம் கரைச்சி விடாது, அப்படியே நேச்சுரலாக இருக்கும்.
இந்த மாதிரி இதை பேஸ்ட்டாக அரைச்சுட்டுருக்கோம்.
ம்.
இது இருக்கட்டும். இப்போ இந்த பாலை காய்ச்சலாம்.
சரி.
கரண்டி கொடுப்பா. இதுதான்ப்பா நான் போன வாரம் மிஸ் பண்ணேன்.
என்னது?
இந்த மாதிரி கரண்டி கொடுப்பா, அதை கொடு, அது எல்லாரும் வந்து அது கேட்டால் தான் நல்லா இருக்கு அப்படின்னே கமெண்ட் போட்டிருந்தா.
<laughs>
ஏன் வரல ஏன் வரல, எத்தனை பேர் என்கிட்டயே மெசேஜ் தெரியுமா? ஆனால் நானுமே நின்றுட்டு சொல்லிட்டு புலம்பி தீர்த்துட்டேன். இங்கே இல்லாத போர் அடிக்கிறது, தனியாக பண்ணுறது கஷ்டம்.
அ.
ஸோ இது பால் காயணும்ப்பா.
ம்.
அதுக்குள்ளே நம்ம ராஜமாதங்கியோட இதை பற்றி பேசுறதே நான் சொன்னேன், அநாகத சக்கரம் அப்படிங்கிறது நம்மளுடைய சரீரத்தில் வந்து 7 சக்கரங்கள் உண்டு.
ம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, அதுக்கப்புறம் சிரஸோடது 7 சக்கரம். அது குண்டலினி யோகம் பண்ணுறவாளுக்கு தான் தெரியும். மகாபெரிவா வந்து ஒரு இதுலேயே சொல்லியிருக்கா, யாரும் குண்டலினி யோகம் பிரயோகம் பண்ணி பார்க்காதீங்கோ, ஏன்னா அந்த சக்கரத்தோட இதை எழுப்பிட்டு பாதியில் விட்டுட்டோன்னா எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்தோட அப்படியே நமக்கு பித்து பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் சரி பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
ஓ!
அதனால யாருமே இதை முயற்சி பண்ணாதீங்கோ. குருமுகமாக கரெக்டான இதில் நீங்கள் பண்ணுறேன்னா பண்ணுங்கோ, இல்லைன்னா பண்ணாதீங்கோன்னு சொல்லியிருக்கா. அநாகதம் அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு நம்மளுடைய நெஞ்சு குழி, அந்த இடத்துல ஃபஸ்ட்டு குங்குமத்தை வச்சு அவளை நம்ம நெஞ்சில் முதல்ல நிறுத்தணும். அதுக்கப்புறம் இது விசுக்தி, விஷுக்தி சக்கர நிலையா அப்படின்னே சொல்லுவாள். இந்த விஷுக்திக்கு வரத்தே அவள் நமக்கான அந்த வாக் சித்தி, வாக்பலிதம், நமக்கு வந்து நல்ல வாக்கு சொல்லறதுக்கு உண்டான இது.
ம்.
அவள் பேசினாலே நல்லதை சொல்கிறா, அவள் சொல்கிறதெல்லாம் ஒரு நல்ல கேட்கறதுக்கே ஒரு இனிமையாக இருக்குது அப்படின்ற அந்த இதை கொடுக்கறது இந்த ராஜமாதங்கியோட ஒரு அனுகிரகத்தினால தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதுதான் ஆக்ஞா, இது நம்மளுடைய மூன்றாவது கண் அப்படின்னே சொல்லுவாள். அதனால்தான் இந்த இடத்த மறைக்கிற மாதிரி பொம்மநாட்டிகளாட்டும் புருஷாலாட்டும் எல்லாருமே இந்த இடத்துல பொட்டு வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு காரணமே அந்த அநாகத, அதாவது ஆக்ஞா சக்கரத்தை வந்து திறந்து விடக்கூடாது.
ஆக்ஞா.
ஆக்ஞா சக்கரம் ஆல்வேஸ் இது மூடிதான் இருக்கணும். எந்த இடத்துல நீங்கள் குங்குமம் வச்சுக்கிறதுனாலும் இந்த விரல் தான். இந்த விரலால் குங்குமத்தை எடுத்து முதல்ல நெஞ்சில் வச்சுட்டு ராஜமாதங்கியோட குங்குமத்தை முதல்ல நெஞ்சில், அப்புறம் விஷுக்தி, அப்புறம் ஆக்ஞா, இது வச்சுட்டு அவளை நமஸ்காரம் பண்ணி நீங்கள் வேண்டின்றேன்னா எல்லாமே பலிதமாகும். அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன், வாராகி பற்றி போன வாரம் பேசணும், நீ இருக்கலை. பட் அதுக்கு என்ன, வாராகி வந்து அங்கே சண்டை முடிஞ்சுட்டு யுத்தம்லாம் முடிஞ்சு பண்டாசுர வதம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காவேரி கரை ஓரமாக வரைச்சி அவளுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போய்டுறது.
ம் ம்.
அங்கே வந்து அகிலாண்டேஸ்வரியா அவள் ஸ்தாபிதமாயிடுறா.
ஓ ஓகே.
எப்படி ராஜமாதங்கி வந்து மீனாட்சி, மீனாட்சி வந்து மந்திரினி பீடம் சொல்லி சொல்கிறோமோ அது மாதிரி இங்கே வாராகி தான் அகிலாண்டேஸ்வரி. அகிலாண்டேஸ்வரியா இங்கே வாராகி இருக்கா. எப்படி உங்களுக்கு வந்து கவி காளிதாசர் வந்து உஜ்ஜயினில் காளியை இது பண்ணி அவளும் வந்து ராஜமாதங்கி தான்.
ம் ம்.
அவகிட்ட அவளுடைய ஒரு ஞானத்தால் அவர் கவி காளிதாசர் ஆறாரோ, இங்கே அகிலாண்டேஸ்வரியார் கவி காளமேகம் உருவாகிறார்.
ஓகே.
அவர் வந்து மடப்பள்ளியில் வேலை செய்கிற ஒரு சாதாரண ஆள். குங்குமப்பூ கொடுத்துருங்கப்பா, கதையை சொல்கிறேன்.
ம்.
ஒரு நாள் மடப்பள்ளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அசந்து போய் மண்டபத்தில் படுத்துன்னு தூங்கிடுவார். கோவிலை பூட்டின்ட்டு போயிடுவா எல்லாரும். அப்போது அம்பாள் தினம் வலம் வருவாளாம் கோவிலை.
ஓகே.
அப்படி வெளியில் வலம் வரைச்சே, ஐயோ ஒரு குழந்தை படுத்துட்டு இருக்கானே. அதாவது தாயாரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது குழந்தை வந்து சொணங்கி படுத்துட்டு இருந்தாலே அவளுக்கு மனசு கேட்காது.
ம்.
பசிக்கிறதா இல்லை ஏதாவது உடம்பு முடியலையா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் எழுப்பி கேட்போம், ஏன் படுத்துன்னு இருக்கப்பா, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் வெத்தலை பாக்கு இருந்தால் கூட அப்படியுமா.
ம்.
வாய் நம்ம நமங்கிறது ரெண்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கணும் போல இருக்குது, வெத்தலை பாக்கு இருந்தால் கொடு அப்படின்னு கேட்பான். அவள் வந்து தாம்பூல பூரித்த முகி அப்படின்ற மாதிரி அவள் அப்போ தாம்பூலம் போட்டுன்னு இருப்போம். தன்னோட வாயிலேருந்து அவளுக்கு கொஞ்சம் தாம்பூலத்தை எடுத்து கொடுப்போம். அதை வாயில் அவன் போட்டுண்ட ஸ்மரித்த அடுத்த க்ஷணத்துலேருந்து அகிலாண்டேஸ்வரியை பற்றி கவி காலமேகமாக மாறி அப்படி ஒரு இது பாடுவார்.
அப்பா! ஓகே.
ஸோ அம்பாள் எல்லாருமே நமக்கு ஞானத்தை கொடுக்கறதுல, அதுவும் இந்த ராஜமாதங்கிலாம் ஞானத்தை கொடுக்குற ஒரு இது, அதுதான் நமக்கு ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த பால் காஞ்சுடுத்து கொதிக்கிறது.
சூப்பர்மா. ஓகே.
ஸோ இந்த பால் இது மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அரைச்ச இந்த விழுதை இதில் கலந்துடலாம்.
ம். சரிம்மா.
தண்ணி கொஞ்சம் போதும்.
ஸோ அது கிட்ஸுக்குமே ரொம்ப ஸ்ட்ராங் ஹெல்த்தியான ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமாம், இதில் இந்த ஸ்டேஜில் சர்க்கரை ஆட் பண்ணலாம்ப்பா. சர்க்கரை வேண்டாங்கிறவா பனங்கல்கண்டு கூட ஆட் பண்ணிக்கோ.
சரி.
நான் ஒரு 1.5 கரண்டி கிட்ட போட்டிருக்கேன்.
ம்.
ஏலக்காய் பொடி
ஸோ இவங்களை வீட்டில் வழிபடுறதுக்கான ஏதாவது இருக்காம்மா? இப்படி தான் கும்பிடணும் அந்த மாதிரி ஏதாவது?
நம்ம தாராளம், அதாவது ஜென்ரலாக இதெல்லாம் வந்து தாந்திரிக் முறை பூஜை தான் சொல்லுவாள்.
ம் ம் ம்
ஆனால் நம்ம வந்து நார்மலாக இந்த ஷியாமளா தண்டகம் ஆர் அது மாதிரி நிறைய அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் படித்து நான் முன்னாடியே வாராகிக்கும் சொல்லியிருந்த மாதிரி இந்த நவராத்திரி, அதாவது ஷியாமளா நவராத்திரியுமே கூட நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு விட்டுலாம் பண்ண முடியாது.
ம் ம்.
சாரதா நவராத்திரிக்கு மட்டும்தான் எல்லாரையும் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து எல்லாம் பண்ணுறதெல்லாம். ஷியாமளா நவராத்திரிக்கும் கிடையாது, வாராகி நவராத்திரிக்கும் கிடையாது, வசந்த நவராத்திரிக்கும் கிடையாது.
ஓகே. ஆமாம், அதான் நான் சொன்னேன். நீங்கள் அந்த கோயிலுக்கு கூட்டு போகும்போது எல்லா தெய்வமுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய கோயிலெல்லாம் இல்லாத தெய்வங்களாக இருந்தது.
பார்த்தேன்னா ராஜராஜேஸ்வரிக்கும் ஆட்டும் காமாட்சிக்கும் ஆட்டும் வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி வேளையில் பூஜை பண்ணுவாள்.
ம் ம்.
பௌர்ணமி பூஜை, நவாவர்ண பூஜை அப்படின்றது இதெல்லாம் தாந்திரிக் முறையில் நடக்கிறது தான். எல்லா கோவில்லையுமே நடக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ தூரம் இது கிடையாது. யாரெல்லாம் பட்டாச்சாரியாலோ அவெல்லாம் மட்டும் இருந்து பண்ணுவாள்.
ஓகே.
ஏன்னா அந்த மந்திரங்கள்லாம் ரொம்ப ஒரு வீரியத்தோடு இருக்கக்கூடியது, அம்பாளுக்கு மட்டும் சேர வேண்டிய ஒரு இது. அதனால நம்மளுக்கெல்லாம் பரவாயில்ல, நம்ம எல்லாரும் வெளியிலேருந்து அவளை வர்ஷிப் பண்ணிப்போம், அவ்வளோதான். ஏன்னா அதை பண்ணுறவாளை நம்ம அப்புறமா பார்க்குறோம் இல்லையா, அதுவே பெரிய விஷயம், அவ்வளோதான்.
ஆமாம். ம் ம்
ஏன்னா அவளுக்கெல்லாம் அவளை அம்பாளை தொட்டு பூஜை பண்ணி இந்த நவாவரண பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் அவளுக்கெல்லாம் கொடுப்பேன்னு இந்த ஜென்மாவில் கொடுத்துருக்கா. அவளை பார்க்குற புண்ணியம் நமக்கு கொடுத்துருக்கா, அது போதும், அதுவே போதும், அவ்வளோதான். ஸோ ஜோரான ராஜமாதங்கிக்கான இந்த பால் பிரசாதம் தயாராகிட்டு இந்த அளவுக்கு கொதிக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த பாதாமில் இருக்கிற அந்த பச்சை வாசனை போகணும், அதுதான். ஸோ தயாராகிடுத்து பாருங்க. அடுப்பை அனுப்பிச்சுட்றேன்.
ஓகே.
ஸோ ராஜமாதங்கிக்கான பால் பிரசாதம்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா சொன்ன மாதிரி போன வாரம் பிரசாதம் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான கதையோட அம்மா பிரசாதம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொதிக்கிறதுனால நான் ஸ்பூனில் எடுத்து ஊற்றி குடிக்கிறேன்.
வேற லெவல்மா. இது எப்போதும் பாதாம் பால் நம்ம வந்து யூஸ்வலாக கடைகள் எல்லாமே வாங்குறது வந்து டோட்டல் இது இந்த மாதிரி. இப்போ ஆக்சுவலி நீங்கள் கொஞ்சம் தான் பாதாம் பருப்பும் ஆட் பண்ணீங்க இல்லையா, அதுலேயே நல்லா இவ்வளோ ஃப்ளேவர் கிடச்சிருக்கு.
ஆமாம்,
ஸோ குங்குமப்பூட சேர்ந்து சூப்பராக இருக்குது. இன்னும் நல்லா அதை சில் பண்ணி சாப்பிட்டோன்னா, நீங்கள் அடிக்கடி சொன்னாங்க பிரசாதம் நமக்கு தானே கடைசியாக.
நிச்சயமா.
ஸோ அதனால் ரொம்ப சூப்பராக இருக்குமா.
ஆனால் அது ஒரு விஷயம், இது நீ சொன்னாதான் ஜனங்களுக்கெல்லாம் அது இதாக இருக்குது. நான் வெறும எல்லாரும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்னா அது எப்படி நாங்கள் இது ஒத்துக்கிறதுன்ற மாதிரி என்ன கேட்கலாம்.
சரி சரி, உங்கள் சமையலுக்குலாம் யாருக்கும் டவுட்டே கிடையாது. ஸோ இது வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்ததுமா. நிச்சயமாக கதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
தேங்க்யூடா, thank you so much.
Thank you so மச்மா. Okay viewers, இன்னைக்கு அம்மா நமக்காக ராஜமாதங்கி பற்றின கதைகள் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுடைய பிரசாதத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.